Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
பிரதமர் மோடி தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகும் தேஜ கூட்டணியில் சலசலப்பு ஓய்ந்த பாடில்லை. கூட்டணியில் 2 எம்பிக்களை வைத்துள்ள மதச்சார்பற்ற ஜனதா தளம் கட்சியின் தலைவர் குமாரசாமிக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்பட்ட நிலையில் 7 எம்பிக்களை வைத்துள்ள சிவசேனாவுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படவில்லை. மோடி தலைமையிலான அரசுக்கு நாங்கள் நிபந்தனையற்ற ஆதரவு அளிக்கிறோம் என சிவசேனா தலைவர் ஏக்நாத் ஷிண்டே கூறினாலும் கட்சிக்குள் இன்னும் புகைச்சல் ஓய்ந்த பாடில்லை என மகாராஷ்டிரா அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. சமீபத்தில் நடந்த பொது நிகழ்ச்சியில் பேசிய ஷிண்டே, பாரதிய ஜனதா 400 இடங்களில் வெல்லும் என கூறி வந்த நிலையில் 300 இடங்களை கூட பிடிக்க முடியவில்லை என வெளிப்படையாக கூறினார். Ajit Pawar தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு எம்பி இருக்கும் நிலையில் அந்த கட்சியைச் சேர்ந்த மூத்த தலைவர் Praful பட்டேலுக்கு இணை அமைச்சர் பதவி வழங்குவதாக பாரதிய ஜனதா கூறியது. மோடியின் பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு முதல் நாளே இந்த தகவல் தேசியவாத காங்கிரசுக்கு தெரிவிக்கப்பட்டது. எனினும் கேபினெட் அமைச்சர் பதவிதான் வேண்டும் என கூறிய Praful Patel இணையமைச்சர் பதவியை ஏற்க மறுத்தார். தன் கருத்தை புதிய அமைச்சரவை பதவியேற்பு நிகழ்வின் போதே மீடியாக்களிடம் Praful Patel தெரிவித்தார். இதற்கிடையே Ajit Pawar போன்ற தலைவர்களுடன் கூட்டு வைத்ததே மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதாவின் செல்வாக்கு சரிய காரணம் என RSS தலைவர் ரத்தன் சாரதா கருத்து தெரிவித்தார். மகாராஷ்டிராவில் சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ், பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி நடக்கும் நிலையில் தலைவர்களின் இந்த பேச்சுக்கள் கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தின. இந்நிலையில் மகாராஷ்டிராவில் அடுத்த மாதம் நடக்கவுள்ள ராஜ்யசபா எம்பி இடைத்தேர்தலில் தேசியவாத காங்கிரஸ் சார்பில் Ajit Pawar மனைவி Sunetra களமிறக்கப்பட்டுள்ளார். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பாராமதி தொகுதியில் போட்டியிட்ட Sunetra தனது உறவினரும் சரத்பவார் மகளுமான சுப்ரியா சுலேவிடம் தோற்றுப்போனார். சுனேத்ராவை முதலில் எம்பியாக்க Ajit Pawar முடிவு செய்துள்ளார். பிறகு Praful Patel மற்றும் Sunetra இருவருக்கும் மத்திய அமைச்சர் பதவியை கேட்டு பெற வேண்டும் எனவும் Ajit Pawar வியூகம் வகுத்து காய் நகர்த்துவதாக தெரிகிறது. இதுகுறித்து தேசியவாத காங்கிரஸ் மூத்த தலைவர் Praful Patel கூறியதாவது: ராஜ்யசபா இடைத்தேர்தலில் சுனேத்ராவை களமிறக்குவது என்பது கட்சி எடுத்த முடிவு. எங்கள் கூட்டணி கட்சியினரிடமும் பேசிய பிறகுதான் அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அதனால் நிச்சயம் எங்களுக்கு வெற்றி கிடைக்கும். லோக்சபா தேர்தல் முடிவுகள் குறித்து பலரும் பலவிதமாக கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். எதுவும் எங்கள் கூட்டணியை பாதிக்காது. அடுத்தடுத்து வரும் தேர்தல்கள் பற்றி சிந்திக்க வேண்டிய நேரம் இது. வரும் தேர்தல்களில் நிச்சயம் சாதிப்போம் என Praful Patel கூறினார்.
ஹலோ, சச்சின் बोलतोय.
From a gentleman
live 11मध्ये wifi connect करून चेक कर.
Some reason to be a post holder does not make that person the ultimate To decide on the politics of the alliance in Maharashtra or anywhere else for that matter.
check कर आता, फीड येत असेल तर चालू कर.
If by that same yardstick, if the RSS chief has spoken something, does that mean that applies to whatever is happening in the government of India today?
हा, ती बाईट भेटते का तुला? Wi-Fi तर connect कर तिकडे.
It is not the question.
Connect टाकलाय बघ.
Some issues can be raised by people in their individual capacity.
चालू केलंय.
That does not make any difference in the alliance. Our alliance is here to stay, And our alliance is here to win the next round of elections for the assembly.
लाव ना तिथं password.
மகாராஷ்டிராவில் தேஜ கூட்டணி அடைந்த தோல்வியாலும் மத்திய அமைச்சரவையில் Ajit Pawar, ஏக்நாத் ஷிண்டே கட்சிகளுக்கு இடமளிக்கப்படாததாலும் ஏற்பட்டுள்ள அரசியல் சலசலப்பு இன்னமும் அடங்கவில்லை என விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.